Siragadikka Aasai சீரியலை பொறுத்தளவு இன்னைய episode ஓட மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீதா அவங்க அக்கா மீனாவை அஞ்சு முழம் பூ எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல், அதாவது சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் இந்த ஆஸ்பத்திரியில பூ வேணும் அப்படின்னா நீங்களே வந்து கொடுங்கக்கா அப்படின்னு அந்த ஆள் பிடிச்சி விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் சீதா மீனாவுக்கு பிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோகிணி அங்க இருக்கிற டாக்டரை பார்க்கறதுக்காக வராங்க. ஸோ இப்போ மீனாவும் சீதாவும் சேர்ந்தே ரோகிணியை பார்த்துடுறாங்க. ஏற்கனவே இப்படி பார்த்துட்டு போய் வீட்டில் சொல்லி தான் பிரச்சனை ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு எதுவுமே கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி மீனா நின்னுடுறாங்க. ஆனா சீதா சும்மா இல்லாம அங்க இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட்ல போயிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க ரெண்டாவது குழந்தை பெத்துக்கிறத பத்தி பேச வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது ரெண்டாவது குழந்தையா? அவங்களுக்கு இப்பதானே கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் முத குழந்தையே பிறக்கல, அதுக்குள்ள எப்படி ரெண்டாவது குழந்தை அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவுக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, என்ன சொல்றாங்க, எப்படி ரெண்டாவது குழந்தை அப்படிங்கிற மாதிரியே ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரியே வந்து மீனா வீட்டுக்குள்ளே வந்து சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அதை நினைச்சுக்கிட்டே. அதே டைம்ல நம்ம மனோஜும் ரோகிணியும் ஸ்வீட் கொண்டு வந்து விஜயாவுக்கு ஊட்டி விடுறாங்க. என்ன விசேஷம், ஏதாச்சும் குழந்தை பிறக்க போதா அப்படின்னு கேட்டா அது இல்லை, இன்னைக்கு என்னோட கடையில பதினஞ்சு டிவி வித்துட்டேன், அதை செலிப்ரேட் பண்றதுக்காக தான் ஸ்வீட் வாங்கிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் விஜயா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே ரோகிணி மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம்.